மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலாகரன். முதலில் இலங்கை செய்திகள்.
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு விசாரணையில் நடந்தது என்ன?
சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் தமக்கு அவதூறு ஏற்படுத்தினார், கடமைக்கு இடையூறு விளைவித்தார் உள்ளிட்ட 5 முறைப்பாடுகள் தொடர்பிலான வழக்கு விசாரணை இன்று சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. அதன்போது முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கின் இரு தரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிட்டதுடன் வழக்கை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணத்தை முன்வைத்தார். அதற்கு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்ததுடன் வைத்திய போலீஸ் நிலையம் சென்று தான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்களை இதுவரையில் வழங்காதமை தொடர்பிலும் மன்றில் சுட்டிக்காட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து வழக்கினை எதிர்வரும் 9ஆம் மாதம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த மன்று வைத்தியரை போலீஸ் நிலையம் சென்று ஆதாரங்களை சமர்ப்பிக்க கட்டளையிட்டது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகரிக்கும் ஆதரவு, 92 எம்பிக்கள் ஆதரவு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த தாம் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுள்ளதாக 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற ஆளுங்கட்சி கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான அராஜகம், வரிசை யுகத்தை ஏற்படுத்தாத சமூக அரசியல் ஸ்தந்திரத்தன்மை மற்றும் பொருளாதார அபிவிருத்தியுடன் கூடிய வலுவான நாட்டை ஜனாதிபதியால் மட்டுமே கட்டியெழுப்ப முடியும் என்பதனால் நாட்டின் நலன் கருதி இந்த தீர்மானத்தை எடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டை பற்றி சிந்திக்காமல் சிறுபான்மையினரின் செல்வாக்கின் பேரில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தாங்கள் கஷ்டப்பட்டு கட்டியெழுப்பிய கட்சி நிராகரித்துள்ளதாக பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. தாங்கள் எடுத்த தீர்மானம் சரியானது என தற்போது முன்னாள் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைந்து, சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீதியில் கொல்லப்பட்ட போது 2 வருடங்களில் நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கு ranil wickremesinghe உழைத்ததாகவும் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை உடைக்காத ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டனர்.
ரணிலை ஆதரித்தவர்கள் மீது மொட்டு கட்சி எடுக்கவுள்ள அதிரடி தீர்மானம்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயல்படும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர்களின் பொறுப்புகளிலிருந்து நீக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவ தெரிவித்துள்ளது.
இதன்படி தொகுதி அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் கட்சி பொறுப்பாளர் பதவிகளிலிருந்து இவ்வாறு பலர் நீக்கப்பட்டு உள்ளனர். குறித்த எம்பிகளின் செயல்பாடுகளை உன்னிப்பாக ஆராய்ந்த பின்னரே இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நியமிக்க அக்கட்சி நேற்று முன்தினம் தீர்மானித்திருந்தது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலில் 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ranil wickremesinghe ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்தது. இதன் காரணமாக கட்சியின் பொறுப்புகளுக்கு புதியவர்களை விரைவாக நியமிக்க அக்கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. ஏற்கனவே கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் பதவியிலிருந்து பிரசன்ன ரணதுங்கவும், காலி மாவட்ட அமைப்பாளர் பதவியிலிருந்து ரமேஷ் பத்திரன, மாத்தறை மாவட்ட அமைப்பாளர் கஞ்சன விஜயசேகர் ஆகியோரை ஏற்கனவே அமைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கும் முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் பசில் ராஜபக்ஷவுக்கு இடையில் திடீர் கலந்துரையாடல்.
ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலையாகியுள்ள முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மற்றும் srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்சாவுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் குறித்தே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச srilanka பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைவது தொடர்பில் அங்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. எனினும் srilanka பொதுஜன பெரமுனவர் அதற்கு எதுவித பதிலும் வழங்கவில்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் srilanka சுதந்திர கட்சி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தனது நிலைப்பாட்டை இன்று அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதியின் தலைமையில் நேற்று இரவு இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு srilanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளதை காணக்கூடியதாக இருந்தது.
நாமல் உட்பட மொட்டு கட்சியில் இருந்து 2 ஜனாதிபதி வேட்பாளர்கள்.
பொருளாதார மற்றும் வர்த்தக நோக்கில் பார்த்தால் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவும், இளைஞர் மற்றும் பொருளாதார கண்ணோட்டத்தில் பார்த்தால் நாமல் ராஜபக்ச இருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். பொதுஜன பெரமுனவுக்கு ஏற்கனவே 30 லட்சம் என்ற நிலையான வாக்குகள் இருப்பதாகவும், கடந்த தேர்தலில் அக்கட்சிக்கு வாக்களித்த 7 பேரில் 4 வேறு கருத்துக்கள் இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் 4 பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் பொதுஜன பெரமுனவின் அதிர்ஷ்ட வேட்பாளர் ஜனாதிபதியாகும் சாத்தியம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் நாளை வியாழக்கிழமை தமது ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எடுக்க பொதுஜன பெரமுனவு கூட உள்ளது. பிரபல வர்த்தக தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்பது கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என்பது கூறுவர்கள் நிலைப்பாடாக உள்ளது.
புதுக்குடியிருப்பு பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு ரவுடி கும்பலால் கொலை அச்சுறுத்தல்.
புதுக்குடியிருப்பில் பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு ரவுடி கும்பலால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமான காணியை முல்லைத்தீவைச் சேர்ந்த வேறு நபர் ஒருவர் அடாத்தாக காணிக்கு உரிமை கோரி வந்துள்ளார். இந்நிலையில் ரவுடி கும்பலால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த வர்த்தகரால் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணைக்கு சென்ற போலீசாரிடமும் முரண்பட்ட குற்றச்சாட்டில் பெண்மணி ஒருவர் இன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்ட பெண்மணியின் மகன் என கூறப்படும் நபர்களால் தொடர்ச்சியாக கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கேரளாவில் நிலச்சரிவு, இன்று காலை வரை 150க்கு மேற்பட்டோர் பலி.
தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்த நிலையில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி வயநாடு மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி இன்று காலை வரை 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் 1000க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்நிலையில் அதனைத் தொடர்ந்து தற்போது வெளியாகியிருக்கும் தகவல்களின்படி நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 180ஆக உயர்ந்துள்ளது. இதில் உயிரிழந்த 89 பேர்களின் உடல் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. மீட்பு பணி தற்போது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பணியில் விமானப்படை ஹெலிகாப்டர்கள், இராணுவத்தின் மோப்ப நாய்களும் ஈடுபட்டுள்ளன. மேலும் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குமாறு கேரள முதல்வர் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து பணமாக கொடுக்க விரும்புபவர்கள் கேரள அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் பொருள்களாக கொடுக்க விரும்புபவர்கள் 1077 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு, உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் புதிய வழக்கு.
கடந்த 2018ஆம் ஆண்டு மே மாதம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில் காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நேரடியாக விசாரணை நடத்தி வழக்கை முடித்து வைத்தது. மனித உரிமைகள் ஆணையம் முடித்து வைத்த வழக்கிற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எஸ். சுந்தர, செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணை நடைபெற்று வருகின்றது. வழக்கு விசாரணையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக சிபிஐ வழக்கை விசாரித்த விதம் திருப்தி அளிக்கவில்லை. அந்த சம்பவத்தின் போது பொறுப்பிலிருந்த காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆகியோர் சொத்து விவரங்களை 3 மாத காலத்துக்குள் சேகரித்து அதனை லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என கடந்த திங்களன்று உத்தரவிட்டது.
உயர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை எதிர்த்து சொத்து பட்டியல் சேகரிப்புக்கு தடை கேட்டு தூத்துக்குடி அரசு உயர் அதிகாரிகள் சார்பில் டெல்லி உச்சிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மேல்முறையீட்டு மனுவானது நாளை மறுநாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வரவுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம், போலீசார் 27 பேர் காயம்.
பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக மக்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் சவுத்போர்ட் மசூதிக்கு வெளியே மக்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் பல போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் நான் இறக்கும் வரை ஆங்கிலேயர் என்ற வார்த்தைகளை உச்சரித்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் தீவிர வலதுசாரி ஆங்கிலேய பாதுகாப்பு லீக்கின் ஒரு பகுதியினர் என தாங்கள் நம்புவதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த முறுகல் சம்பவத்திற்கு 39 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதுடன் 27 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதம மந்திரி சார்கை ஸ்டார்மர் கோளாறுக்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முழு வலிமையையும் உணர்வார்கள் என தெரிவித்துள்ளார்.
ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டுள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புகளுக்கு இடையே கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேல் போரானது நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக காசாவில் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த போரில் இதுவரை பாலஸ்தீனர்களின் தரப்பில் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 39,000 கடந்துள்ளது. 90,000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் தரப்பில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் இன்னும் தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டுள்ளார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வந்தபோது அவர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலின் படைகள் தாக்கியிருக்கின்றன. இதன் விளைவாக அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனால் தஸ்ரானில் பெரும் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த தகவலை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை உறுதிப்படுத்தியுள்ளதாக ஈரான் நாட்டு செய்தி ஊடகங்கள் வெளியிட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.